November பதிமூன்று. புனித ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா. போலந்து நாட்டில் வாழ்ந்த யோவான் கோஸ்கா, மார்கரெட் தே ட்ரோஃபினி கோஸ்கா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து ஐநூற்று ஐம்பதாம் ஆண்டு பிறந்தார் ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா. வியன்னாவிலிருந்த இயேசு சபை பள்ளியில் பயின்ற ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா இறைபக்தியிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கினார். நல் மரணத்தின் பாதுகாவலரான புனித பார்பரா ஜெபக்குழுவின் உறுப்பினரான இவர் ஆன்மீக காரியங்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். திடீரென்று நோயுற்று படுக்கையான ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா நற்கருணை உட்கொள்ள விரும்ப புனித பார்பரா இரண்டு வானதூதர்களுடன் காட்சி அளித்து இவருக்கு நற்கருணை வழங்கினார். ஸ்தனிஸ்லாஸின் உடன் பிறந்த சகோதரரான பவுல் இவரின் ஜெப வாழ்வினைக் கண்டு சினமுற்று இவரை எப்பொழுதும் அடிப்பதும் திட்டுவதுமாக இருக்க, புனித மரியன்னை இவருக்கு காட்சி அளித்து ஆறுதல் கூறி இவரிடம், நீ இயேசு சபையில் குருவாக அருட்பொழிவு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புனித மரியன்னையின் அறிவுறுத்தலின்படி இயேசு சபை குருமடத்தில் விண்ணப்பித்த ஸ்தனிஸ்லாஸிற்கு அனுமதி மறுக்கப்பட அச்சபையின் அகில உலகத் தலைவரை சந்திக்க கால்நடையாக ரோமை சென்றார். சுமார் எண்ணூறு கல் தூரம் நடந்து ரோமைக்குச் சென்ற ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா அன்றைய இயேசு சபையின் தலைவர் பிரான்சிஸ் போர்ஜியோவினை சந்தித்து சபையில் சேருவதற்கு அனுமதி பெற்றார். நவத்துறவியாக பத்து மாதங்கள் நற்பயிற்சி பெற்ற ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா உடல் நலிவுற்று கிபி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் விண்ணகம் சென்றார். புனித மரியன்னையிடமும் புனித பார்பராவிடமும் மிகுந்த பக்தியோடிருந்த நவத்துறவி ஸ்தனிஸ்லாசினை திருத்தந்தை பதிமூன்றாம் ஆசீர்வாதப்பர் கிபி ஆயிரத்து எழுநூற்று இருபத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்து ஓராம் நாள் புனிதராக உயர்த்தி நவத்துறவிகளின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் துறவற பயிற்சியின் போது விண்ணகம் சென்ற நவத்துறவிகளுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.